Omsakthi jothidam நேயர்கள் அனைவர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய தினம் ஆன்மீக பதிவில் திருக்கடையூர் அபிராமி அம்மன் சன்னதி அருள்மிகு அமிர்த கடேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி பார்ப்போம். அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்று இந்த திருக்கடையூர். மார்க்கண்டேயனுக்காக ஈஸ்வரன் யமனையே உதைத்து தள்ளிய திருத்தலம். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோர்களால் பாடப்பெற்ற திருத்தலம். இங்குள்ள சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகின்றார். தேவர்கள் அமிர்தத்தை பதுக்கி வைத்த இடம் இந்த திருக்கடையூர். மூலவர் அமிர்தகடேஸ்வரர், உற்சவர் காலசம்ஹார மூர்த்தி, தாயார் அபிராமி அம்மன். இப்படி புகழ்பெற்ற இந்த திருத்தலத்தில் நாம் செய்த கல்யாணத்தை நம்முடைய பிள்ளைகள் செய்து வைக்கும் திருமணம் நடைபெறும் இடம்தான் இந்த திருக்கடையூர். திருமணமான தம்பதிகள் தன்னுடைய 60வது வயதில், அதாவது தான் பிறந்த வருஷத்தில், பிறந்த மாதத்தில், பிறந்த நட்சத்திரத்தில் வருகின்ற நாளன்று சஷ்டியப்த பூர்த்தி என்று சொல்லக்கூடிய மணிவிழா, அதாவது சாந்தி கல்யாணம் இங்கு நடைபெறுகின்றது. பிறந்த 60வது வருஷம் திரும்ப வரும்பொழுது 60வது வயதில் பிறந்த மாதம், குறிப்பாக பிறந்த நட்சத்திரம் முக்கியமாக இருக்க வேண்டும். பிறந்த நாள் மாறும், பிறந்த நட்சத்திரத்தை அன்று செய்யக்கூடிய மணிவிழா இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றது. பிரச்சனைகள் தன்னுடைய கண்டங்களிலிருந்து விடுபட்டு சுகமான வாழ்க்கை வாழ இந்த பரிகார பூஜைகளோடு சாந்தி பரிகாரங்களோடு இந்த சஷ்டியப்த பூர்த்தி திருமணம் வெகு சிறப்பாக இங்கு நடைபெறுகின்றது. இந்த 60வது வயது திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பிள்ளைகள் செல்வ செழிப்போடு வாழ்வார்கள் என்பது ஐதீகம். வசதி படைத்தவர்கள் கலச பூஜைகளோடு விநாயகர் பூஜை, நவகிரக பூஜை, மகாலட்சுமி பூஜை, ஆயுஷ் ஹோமம் முதலியவர்கள் கூட செய்யலாம். அவரவர் வசதிக்கேற்ப இங்கு அதுக்கு தகுந்தாற் போல பூஜைகள் செய்து திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். ஏழை எளியவர்கள் சன்னதியில் மாலை மாற்றிக்கொண்டு திருமாங்கல்யத்தை கட்டிக்கொண்டாலே அதற்குண்டான பலன் அவர்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். இன்றும் நாட்டுக்கோட்டை செட்டியார்களுடைய வீடுகளில் 60, 70, 80, 100வது வயது திருமணங்களை தங்களுடைய இல்லத்திலேயே அவரவர்கள் செய்து கொள்கின்றார்கள். இது நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கு நிறைய நீண்ட ஆயுளோடு அவர்களால் வாழ முடியும் என்ற நம்பிக்கையோடு அவரவர்கள் இல்லங்களிலேயே அவரவர்கள் திருமணத்தை செய்து கொள்கிறார்கள். நீண்ட ஆயுளோடு நாம் வாழ நிறைய வழிமுறைகள் உள்ளது. அதன் சூட்சமங்களையும் உண்மைகளையும் எனது பதிவுகளிலேயே நான் தொடர்ந்து தர உள்ளேன். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.